பாண்டவர்களும் திரௌபதியும் வனவாசத்தின் போது பத்ரிகாசிரமத்திற்கு வந்தனர். ஒரு நாள் பீமனும் திரௌபதியும் பத்ரிகாசிரம வனத்தில் நடமாடும் போது திரௌபதியின் பாதங்களுக்கு அருகில் சௌகந்திகா என்ற அழகிய மணம் மிக்க மலர் விழுந்தது. அதன் அழகு மற்றும் நறுமணத்தால் வசீகரிக்கப்பட்ட திரௌபதி அந்த மலரை அதிகமாக விரும்பினாள். இதனால் பீமன் மலரை தேடி புறப்பட்டார். அவனுக்கு உதவி செய்ய அனுமன் எண்ணினார். இமயமலைச் சாரலை அடைந்து அங்கு பீமன் வரும் வழியில் பாதையை அடைத்தவாறு படுத்துக் கிடந்தார். வேகமாக வந்து கொண்டிருந்த பீமன் வழியில் வாலை நீட்டியவாறு படுத்திருந்த அனுமனை, ஏய் குரங்கே தள்ளிப்படு என்று கூறினான். அனுமன் பீமனை பார்த்து, வயதாகிவிட்டதால் வாலை நகர்த்த முடியவில்லை, நீயே என் வாலை ஓரம் தள்ளிவிட்டுச் செல் என்றார். பீமன் அவரது வாலை அலட்சியமாக தள்ளினான். ஆனால் ஆஞ்சநேயருடைய வால் கல் போல் கனத்தது. பீமனால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. பீமன் பிரமித்தான். தான் ஆணவத்தோடு செய்த செயலை நினைத்து தலைகுனிந்தான். பீமா, நான் உன் அண்ணன் ஆஞ்சநேயன் என்று அனுமன் கூறியதும் பீமன் மகிழ்ந்து அவரை அணைத்தான். பின்னர் இருவரும் இமயமலையில் உள்ள கந்தமாதன மலை வந்தடைந்தார்கள். அங்கு சௌகந்திகா மலர் நிறைந்த குளத்தை காட்டினார் அனுமன். அந்த தோட்டமும் குளமும் செல்வத்தின் அதிபதியான குபேரனுடையது. இதை மணிமான் மற்றும் குரோதவாஷா என்ற அரக்கர்கள் பாதுகாத்தனர். கடுமையான போருக்கு பிறகு பீமன் காவலர்களை வெற்றி பெற்று சௌகந்திகா மலருடன் திரௌபதி இருக்கும் இடம் வந்து சேர்ந்தான்.